வணக்கம் ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்வதில் சாஸ்திரா சீமாபல் படையினரின் பங்கு இன்றியமையாதது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார இயக்க மசோதா கிராமப்புற மேம்பாட்டுக்கு கூடுதல் உத்வேகம் அளிக்கும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நடப்பு நிதியாண்டில் இதுவரை மின்னணு பொருட்களின் ஏற்றுமதி முப்பத்தி எட்டு சதவீதம் அதிகரித்துள்ளது. பாகிஸ்தானில் ஊழல் முறைகேடு தொடர்பான வழக்கில் முன்னாள் பிரதமர் திரு இம்ரான்கானுக்கு பதினேழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. ராட்ஸ்வாஃப் செஸ் போட்டியில் இந்தியாவின் இளம்பரிதி தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்வதில் சாஸ்திரா சீமாபல் படையினரின் பங்கு இன்றியமையாதது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சாஸ்திரா சீமாபல் படையினரின் நிறுவன தினத்தையொட்டி விடுத்துள்ள செய்தியில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். சவாலான சூழ்நிலையில் இப்படையினரின் துணிச்சல் மிகு செயல்பாடுகள் போற்றுதலுக்குரியது என்றும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இந்நாளையொட்டி மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா விடுத்துள்ள செய்தியில் பேரிடர் காலங்களிலும் இப்படையினரின் பங்களிப்பு இன்றியமையாதது என்று குறிப்பிட்டுள்ளார். வரும் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்து பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்குமாறு மத்திய அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. மைகவ் இணையதளத்தில் பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் வகையில் பட்ஜெட் தயாரிப்பதை உறுதி செய்யும் நோக்கில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார இயக்க மசோதா கிராமப்புற மேம்பாட்டுக்கு கூடுதல் உத்வேகம் அளிக்கும் என்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர் இது தொடர்பாக நாளிதழில் தாம் எழுதியுள்ள கட்டுரையையும் பகிர்ந்துள்ளார். ஊரக பகுதிகளைச் சேர்ந்தவர்களுக்கு நூற்று இருபத்தைந்து நாட்கள் வேலைவாய்ப்பை இந்த மசோதா உறுதி செய்துள்ளதாகவும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். இவற்றை புரிந்து கொள்ளாமல் எதிர்க்கட்சிகள் இதில் அரசியல் செய்வதாகவும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் குற்றம் சாட்டியுள்ளார். சுற்றுச்சூழலுக்கு உகந்த கட்டுமானப் பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டியதன் அவசியத்தை மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் கட்டுமானத்துறை சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் கட்டுமானத்துறை முக்கிய பங்கு வகிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். அடுத்த இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். சுற்றுச்சூழலுக்கு உகந்த வகையில் வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் திரு பூபேந்தர் யாதவ் தெரிவித்தார். கூட்டுறவுத்துறையின் பாரத் டாக்ஸி சேவை பொதுமக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித் ஷாவின் தொலைநோக்கு பார்வையுடன் உருவாக்கப்பட்ட இந்த திட்டம் வாகன உரிமையாளர்களுக்கு மட்டுமின்றி அதில் பயணம் செய்பவர்களுக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தில்லி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மட்டும் பாரத் டாக்ஸி சேவையில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஓட்டுநர்கள் இணைந்துள்ளதாக அவர் மேலும் கூறுகிறார்.
மின்னணு பொருட்களின் ஏற்றுமதி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மத்திய அரசு கூறியுள்ளது. நடப்பு நிதியாண்டில் இதுவரை மின்னணு பொருட்களின் ஏற்றுமதி முப்பத்தி எட்டு சதவீதம் அதிகரித்துள்ளதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மின்னணு பொருட்களின் ஏற்றுமதி முப்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு இருந்ததாகவும், கடந்த நிதியாண்டில் இது மூன்று லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் என்ற அளவுக்கு அதிகரித்துள்ளதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. உற்பத்திக்கான இந்தியா இயக்கம் மற்றும் உற்பத்தியுடன் இணைந்த ஊக்கத்தொகை வழங்கும் திட்டம் அதிகரித்ததற்கு காரணம் என்று அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வரைவு வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்கப்படாதவர்கள் அடுத்த மாதம் பதினெட்டாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. சம்பந்தப்பட்ட படிவத்துடன் இதற்கு விண்ணப்பிக்குமாறு தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இது தொடர்பான அனைத்து விவரங்களும் தேர்தல் ஆணையத்தின் இணையதளத்தில் இடம்பெற்றுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பெயரை சேர்ப்பதற்கு இணையதளத்தின் வாயிலாகவும் விண்ணப்பிக்கலாம் என்றும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவாவில் உள்ளாட்சித் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை எட்டு மணிக்கு தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஐம்பது கிராம பஞ்சாயத்து தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்காக நடைபெறும் இந்த தேர்தலில் நாற்பது தொகுதிகளில் பிஜேபி போட்டியிடுகிறது. இதர தொகுதிகளில் அதன் கூட்டணி கட்சிகள் போட்டியிடுகின்றன. இந்த தேர்தலில் பிஜேபி வெற்றி பெறும் என்று அம்மாநில முதலமைச்சர் திரு பிரமோத் சாவந்த் நம்பிக்கை தெரிவித்தார். மகாராஷ்டிராவில் இரண்டாம் கட்டமாக இருபத்தி மூன்று நகராட்சிகளுக்கு தலைவர் மற்றும் உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தற்போது நடைபெற்று வருகிறது. காலை ஏழு முப்பது மணிக்கு தொடங்கிய இந்த வாக்குப்பதிவு மாலை ஐந்து முப்பது மணி வரை நடைபெறும் என்று அம்மாநில தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. வாக்கு எண்ணிக்கை நாளை நடைபெறவுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
பாரம்பரிய மருத்துவ முறையில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான ஒப்பந்தத்தில் இந்தியாவும் தான்சானியாவும் கையெழுத்திட்டுள்ளன. புதுதில்லியில் இரு நாடுகளின் அமைச்சர்கள் நிலையிலான பேச்சுக்களுக்குப் பின்னர் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது.
ஜம்மு காஷ்மீரில் போக்குவரத்து விதிமீறல்களை குறைப்பதற்கான கண்காணிப்பு நடவடிக்கைகள் தீவிரமடைந்துள்ளதாக போக்குவரத்து காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ராஜா ஆதில் ஹமீத் கனாய் கூறியுள்ளார். செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்துள்ள அவர், இதற்கான சிறப்பு இயக்கம் கடந்த ஒன்றாம் தேதி முதல் நடைபெற்று வருவதாக கூறினார். இதுவரை போக்குவரத்து விதிகளை மீறியது தொடர்பாக எட்டு லட்சத்து எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் அளவுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாகவும் திரு ராஜா ஆதில் ஹமீத் கனாய் தெரிவித்தார். அசாமில் ராஜ்தானி விரைவு ரயில் மோதியதில் ஏழு யானைகள் உயிரிழந்தன. சாய்ரங் புதுதில்லி இடையேயான ராஜ்தானி விரைவு ரயில் அசாமின் ஹோஜாய் மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதியில் சென்று கொண்டிருந்த போது இன்று அதிகாலை இந்த விபத்து நேரிட்டதாக அம்மாநில காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த விபத்து காரணமாக ஐந்து பெட்டிகள் தடம் புரண்டதாகவும் ரயில்வே கூறியுள்ளது. உத்தரகாண்டில் விளையாட்டுத்துறையின் வளர்ச்சிக்கு கூடுதல் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளதாக அம்மாநில முதலமைச்சர் திரு புஷ்கர் சிங் தாமி கூறியுள்ளார். டேராடூனில் அரசு துறைகளுக்கு இடையிலான பேட்மிண்டன் போட்டியை தொடங்கி வைத்து அவர் பேசினார். விளையாட்டுத்துறையின் முனையமாக உத்தரகாண்டை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் தமது அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் திரு புஷ்கர் சிங் தெரிவித்துள்ளார். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி திரு ஜி ஆர் சாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய வலியுறுத்தி நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்துள்ள தீர்மானம் கண்டிக்கத்தக்கது என்று முன்னாள் நீதிபதிகள் கூறியுள்ளனர். இது தொடர்பாக முப்பத்து ஆறு நீதிபதிகள் கூட்டாக வெளியிட்டுள்ள அறிக்கையில், நீதித்துறையில் தன்னாட்சிக்கும் ஜனநாயக நெறிமுறைகளுக்கும் எதிர்க்கட்சிகளின் இந்த நடவடிக்கை பாதிப்பை ஏற்படுத்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரபல மலையாள திரைப்பட இயக்குநரும் நடிகருமான சீனிவாசன் இன்று காலமானார். அவருக்கு வயது அறுபத்து ஒன்பது. திரிபுனித்ராவில் உள்ள மருத்துவமனையில் உடல்நலக்குறைவு காரணமாக அனுமதிக்கப்பட்டிருந்த அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். தில்லியில் நிலவும் பனிமூட்டம் காரணமாக விமான சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. அறுபத்து மூன்று விமானங்களின் புறப்பாடு மற்றும் அறுபத்து ஆறு விமானங்களின் வருகை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். டிட்வா புயலினால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கைக்கு இருபது கோடியே அறுபது லட்சம் அமெரிக்க டாலர் கடனுதவியை வழங்க சர்வதேச செலாவணி நிதியம் ஒப்புதல் அளித்துள்ளது. மீட்புப் பணிகளை உடனடியாக மேற்கொள்வதற்கு ஏதுவாக இந்த நிதியுதவி வழங்கப்படுவதாக அந்த நிதியத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இந்த புயல் காரணமாக பெரிய அளவில் சேதமடைந்துள்ள கட்டமைப்பு வசதிகளை சீரமைப்பதற்கு இந்த நிதி பயன்படுத்தப்படும் என்று இலங்கை அரசு கூறியுள்ளது. புயல் காரணமாக அறுநூற்று நாற்பத்து மூன்று பேர் உயிரிழந்திருப்பதாகவும் அந்நாட்டு அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. பாகிஸ்தானில் ஊழல் முறைகேடு தொடர்பான வழக்கில் முன்னாள் பிரதமர் திரு இம்ரான்கான் மற்றும் அவரது மனைவி திருமதி புஷ்ரா பிபிக்கு பதினேழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து அந்நாட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இது தொடர்பான வழக்கினை விசாரணை செய்த நீதிபதி திரு ஷாருக் அர்ஜமந்த் இன்று அதற்கான தீர்ப்பினை வழங்கினார். ராட்ஸ்வாஃப் செஸ் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் ஒரு வெள்ளிப்பதக்கம் வென்றது. போலந்தில் நடைபெற்ற இப்போட்டியில் இளம்பரிதி தங்கப்பதக்கத்தையும் பரத் சுப்பிரமணியம் வெள்ளிப்பதக்கத்தையும் வென்றனர். பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான ஜெர்மனி சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மிதேஷ் ராமேஸ்வரன் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் இருபத்தி ஒன்று ஏழு, இருபத்தி ஒன்று பதினொன்று என்ற செட் கணக்கில் சுவிட்சர்லாந்தின் நிக்கோலஸ் பிரைன்கோட்டை வென்றார். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி இன்று அறிவிக்கப்படுகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்வதில் சாஸ்திரா சீமாபல் படையினரின் பங்கு இன்றியமையாதது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார இயக்க மசோதா கிராமப்புற மேம்பாட்டுக்கு கூடுதல் உத்வேகம் அளிக்கும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நடப்பு நிதியாண்டில் இதுவரை மின்னணு பொருட்களின் ஏற்றுமதி முப்பத்தி எட்டு சதவீதம் அதிகரித்துள்ளது. பாகிஸ்தானில் ஊழல் முறைகேடு தொடர்பான வழக்கில் முன்னாள் பிரதமர் திரு இம்ரான்கானுக்கு பதினேழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. ராட்ஸ்வாஃப் செஸ் போட்டியில் இந்தியாவின் இளம்பரிதி தங்கப்பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.